Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, தை மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரன். இன்றைய தியான வசனம் எரேமியா முப்பத்தி ஓராம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஆம், அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்துக் கொள்கின்றேன். தியானம். ஆண்டவர் இயேசுவின் சீஷனாகிய பவுல் பொதுவாக நிருபங்களின் முகவுரையிலே தேவனுடைய சித்தத்தினாலே இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரனும் அப்போஸ்தலனாகும்படி அழைக்கப்பட்டவன் என்பதை குறிப்பிடுவதை நாம் காண்கின்றோம். அதன் கருப்பொருள் என்ன? அவர் பெற்றுக்கொண்ட அழைப்பு மனுஷராலும் அல்ல, மனுஷர் மூலமாயும் அல்ல, இயேசு கிறிஸ்துவினாலும் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பின பிதாவாகிய தேவனாலும் உண்டாயிருந்தது. இந்த அழைப்பானது தேவனுடைய நிர்பந்தத்தினால் உண்டானது அல்ல. மாறாக மத வைராக்கியத்தினால் அடிமையாக்கப்பட்டிருந்த பவுல் ஆண்டவராகிய இயேசுவின் சீஷரை பயமுறுத்தி கொலை செய்யும்படி சீறி அக்காலத்திலிருந்த மத தலைவர்களின் அனுமதியோடு விசுவாச மார்க்கத்தாரை சிறைப்பிடிக்கும்படி தமஸ்கு பட்டணத்திற்கு செல்லும் வழியிலே ஆண்டவர் இயேசுவே தேவகுமாரனாகிய வாக்களிக்கப்பட்ட மீட்பர் என்பதை அவர் அறிந்து கொண்ட நாளிகையிலே, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்று தன்னை கிறிஸ்து இயேசுவுக்கு என்றென்றைக்கும் அடிமையாக இருக்கும்படி மனப்பூர்வமாக தன்னை ஒப்புக் கொடுத்தார். ஆதலால் எந்த தயக்கமுமின்றி இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரன் என்று தன்னை பிலிப்பு பட்டணத்தில் உள்ள விசுவாசிகளுக்கு அறிமுகப்படுத்துகின்றார். இந்த நிருபத்தை இந்த வருடத்திலே நாம் தொடர்ந்து தியானிக்கும் போது நம்முடைய வாழ்விலும் குருட்டாட்டமுள்ள மத வைராக்கியமும் கருத்தற்ற பிடிவாதங்களும் எப்படியாக தேவ வைராக்கியமாக மாற முடியும் என்பதை ஆண்டவர் இயேசுவின் ஊழியக்காரராகிய பவுலின் வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளலாம். நம்முடைய அழைப்பும் மனுஷராலும் அல்ல, மனுஷர் மூலமாயும் அல்ல, பிதாவாகிய தேவனின் அநாதி தீர்மானத்தின்படி ஆண்டவர் இயேசு வழியாக உண்டாயிருக்கின்றது. எனவே நான் ஆண்டவர் இயேசுவின் ஊழியக்காரன் என்று தயங்காமல் அறிக்கை செய்வதற்கு நான் வெட்கப்படுகின்றேனா? என்னுடைய அழைப்பு தேவனால் உண்டாயிருந்தால் இன்று நான் யாரை பிரியப்படுத்த பார்க்கின்றேன்? என் சுயத்தையா, மற்ற மனுஷரையா? அல்லது நான் நித்திய ஜீவன் அடைய வேண்டும் என்று விலை மதிக்க முடியாத தன்னுடைய தூய இரத்தத்தினால் என்னை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவர் இயேசுவையா?
ஜெபம் செய்வோம். நித்திய பிதாவாகிய தேவனே, கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன் என்னும் வார்த்தை என் சொல்லிலும் செயலிலும் என் வாழ்வில் நிலைபெறப்பட்டிருக்க எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.